முழுவதும் பிளாஸ்டிக் பாலித்தீன் பொருட்களுக்கு தடை விதிச்சிருக்காங்க. தாய்லாந்தில் ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் இந்த பாலித்தீன் பொருட்களுக்கு மாற்றாக பேக்கிங் மெட்டீரியலாக வாழை இலையை யூஸ் பண்ணுறாங்க. வாழை இலையில் ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ், ஃப்ளவர்ஸ் எல்லாமே வந்து அவங்க பேக் பண்ணி கொடுக்குறாங்க. இப்போ நீங்கள் இந்த ஐடியாவை எப்படி எக்ஸ்போர்ட்டுக்கு பயன்படுத்துறதுன்னு பார்க்கலாம். ஏற்கனவே வாழை இலையை அப்படியே தலவாழை இலையாக கல்ஃப் கண்ட்ரீஸுக்கும் ஹோட்டலில், அதாவது இந்தியன் ரெஸ்டாரண்ட்டில், வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் உள்ள இந்தியன் ரெஸ்டாரண்ட்ஸில் வந்து நீங்கள் பிளேட் சைஸுக்கு கட் பண்ணி export பண்ணுறதை பற்றி நான் ஏற்கனவே ரெண்டு தனித்தனி வீடியோஸ் போட்டிருந்தேன். ஓகே, இப்போ நமக்கு ஒரு க்ரியேட்டிவான ஒரு ஐடியா கிடச்சிருக்குது. இதை வந்து எப்படி நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணலான்னா, ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் export பண்ணுறவங்க இதே மாதிரி பேக் பண்ணி அவங்களுக்கு கொடுக்கலாம். இது ஒரு வேல்யூ ஆடட் ஒரு வேல்யூ ஆடட் சர்வீஸ்னே சொல்லலாம். இந்த மாதிரி பேக் பண்ணி வாழை இலையில் பேக் பண்ணியே நாங்கள் அனுப்புகிறோம் அப்படிங்கும்போது உங்களுக்கு அதுக்கான ரேட்டு நீங்கள் கொஞ்சம் அதிகம் வச்சுக்கலாம். ரெண்டாவது, வெளிநாடுகளில் குறிப்பாக வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் வந்து உள்ள சூப்பர் மார்க்கெட் உங்களுக்கு ஏதாவது காண்டாக்ட் கிடச்சதுன்னா இந்த வாழை இலையை மட்டும் பேக்கிங் மெட்டீரியலாக, அதாவது ரெடி டு பிளேஸ் ஃப்ளவர்ஸ் அந்த மாதிரி ஒரு கப் மாதிரி செஞ்சு அதில் வந்து ஃப்ளவர்ஸ் வைக்கிற மாதிரி இல்லை ஃப்ரூட்ஸ் வைக்கிற மாதிரி நீங்கள் வந்து அப்படி அதை ரெடி பண்ணி அதை வாங்கி அப்படியே வந்து அவங்க அதுக்குள்ளே அதுக்குள்ளே ஃப்ளவர்ஸோ ஃப்ரூட்ஸோ வெஜிடபிள்ஸோ அப்படியே சொருகி வைக்கிற மாதிரி ரெடி டு யூஸ் பேக்கிங் மெட்டீரியலாக இந்த வாழை இலையை சப்ளை பண்ணுறதுக்கு ஆர்டர் கேட்கலாம். இது ரெண்டுமே வந்து உங்களுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் வந்து export பண்ணிகிட்டு இருக்கிறவங்க இந்த பேக்கிங்கில் நாங்கள் அனுப்புகிறோம்னு சொன்னால் டெஃபினட்டாக இது வந்து வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. ரெண்டாவது, தாய்லாந்தில் பார்த்தீங்கன்னா இந்த பேக்கிங்கை பார்க்குறதுக்கே வந்து சூப்பர் மார்க்கெட்டுக்கு ஏகப்பட்ட மக்கள் வராங்களாம். இந்த டீட்டெயிலாம் உங்களுக்கு கூகுள்லேயே கிடைக்குது, இந்த இமேஜஸ் கூட கிடைக்குது. ஃபாரினில் யாராச்சும் இருக்கிறவங்க இந்த ஐடியா பண்ணி export பண்ணணும்னு விருப்பப்படுறவங்க டெஃபினட்டாக அங்கே உள்ள சூப்பர் மார்க்கெட்டில் இந்த ஃபோட்டோஸ்லாம் காமிச்சு ஆர்டர் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஆர்டர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். ஏன்னா இது பார்க்குறதுக்கு லுக்காக இருக்குது, என்விரான்மெண்ட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது. இந்த ரெண்டு ரீசனுக்காக உங்களுக்கு ஆர்டர் வேண்டான்னு சொல்லி சொல்கிறதுக்கு சொல்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை என்கிட்ட கேட்டால்.